ரோஹிணி மாற்றத்தை பார்க்கறதுக்கு யாரெல்லாம் ஆர்வமா இருக்கீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நம்ம ரோஹிணி மேலும் மேலும் போய் அடுக்கிக்கிட்டே போறாங்க. அதுல ஒரு முக்கியமான பொய் இன்னைக்கு எபிசோட்ல நடந்த பொய் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட அப்பா மனோஜுக்காக ஒரு பதினஞ்சு லட்சம் கொடுத்திருக்காரு. மேற்கொண்டு ஒரு பதினஞ்சு லட்சம் கையில வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எப்ப வேணா போட்டு விடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டு போட்டிருக்காங்க. இதுல யாருக்கு சந்தேகமோ இல்லையோ, முத்துவுக்கு ஆல்ரெடி சந்தேகம் வந்துருச்சு. அதனால பாத்தீங்கன்னா முத்து மீனாவை கூப்பிட்டு சொல்றாரு, இதுல ஏதோ சம்திங் ராங் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளவுதாங்க. இனி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனோஜ் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பிசினஸ் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் முயற்சி பண்ண போறாரு. அதே மாதிரி இங்கிட்ட ரோஹிணி அவங்களோட பார்லரை மீட்கணும். அது போக அவங்களுக்கு இருக்கிற காசை வச்சுட்டு மேற்கொண்டு ஒரு லட்ச ரூபா தினேஷ் வேற கேட்டிருக்கான் இல்லையா, அவனுக்கும் வந்து பணம் கொடுக்கணும். தினேஷ்க்கு வந்து லம்பா இப்படி ஒரு அமௌண்ட் வந்திருக்குது அப்படின்னா எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் கொடு, நான் வந்து அடுத்து உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன், நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறதுக்கு ரோஹிணி கிட்ட ஒரு பங்கு கேட்பான். அதுவும் நடக்க தான் போகுது. லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முத்து என்ன பண்றாரு அப்படின்னா ரோஹிணியை முட்டை சாப்பிட விடாம தடுக்கிறாரு. உன்னோட பரிகாரம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னா நீ இந்த முட்டையை சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி தடுக்கிறாரு. ரோஹிணியை மட்டும் தடுக்கல, மனோஜையும் சேர்த்து தடுத்துட்டு முட்டை செம்மையா இருக்கு அப்படின்ற மாதிரி அவரோட பாணியில சொல்றாரு. மத்த யாரோட பாணியில சொல்றதை விட அவரோட பாணியில சொன்னாருன்னா இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். அந்த பாணியில அந்த ஸ்டைல அவர் சொல்றாரு. அது பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு. நாளைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. முத்து வழக்கம் போல அவரோட நையாண்டி ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்குது, எப்படியாவது வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா இருந்தாலும் அவரோட வேலையை போட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறிதான். எப்படியோ முத்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாரு. இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஜீவா எப்படியாவது பழி வாங்கணும், இவங்களை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. என்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு திருப்பி அந்த பணத்தை புடுங்கிட்டானே அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு வன்மத்துல இருக்கிறாங்க. கண்டிப்பா அவங்களும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தரமான சம்பவம் பண்ண போறாங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. அது எப்ப எப்படி அப்படின்றது இனி வர எபிசோட்ல தெரியும். மீனாவுக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவா நடந்தா நல்லா இருக்குங்க. ஏன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, தன்னோட வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்லி அடுத்த லெவலுக்கு எடுத்து வச்சாங்க. ஆனா அதுலயும் பாத்தீங்கன்னா பல சிக்கல்கள் வந்தது. சோ அதெல்லாம் தாண்டி இப்ப எப்படியாவது நிலைச்சு நிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கப்புறம் கதைகள் எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் தெரியல. கண்டிப்பா இதுக்கப்புறம் அடுத்த ஒரு பிரச்சனை இழுக்க தான் போறாங்க. அந்த பிரச்சனை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதே மாதிரி ரோஹிணியோட பிரச்சனை இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். ஏன்னா ரோஹிணி இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா செம்மையா ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் தான் தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. யாருக்கு லக் இருக்குதோ இல்லையோ அவங்க மட்டும் எல்லா பிரச்சனையும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள சுத்தி என்ன நடந்தாலும் பாத்தீங்கன்னா அவங்கள பாதிக்காத வண்ணம் அவங்கள தற்காத்துக்கிறாங்க. அதே மாதிரி எபிசோட்ல இன்னும் பதினஞ்சு லட்ச ரூபாய் எங்க அப்பா தருவாரு அப்படின்னு சொன்னதெல்லாம் பாத்துக்கோங்க, அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். மனோஜுக்கு இது உள்ளான அர்த்தம் வந்து தெரியல. உண்மை சொல்லணும் அப்படின்னா ஜீவா சொன்ன மாதிரி மனோஜ் ஒரு முட்டாள் தான். அதை வந்து ரோஹிணியை அடிக்குறாட்டி நிரூபிக்கிறாங்க. அவங்களோட முகத்திரை என்னைக்கு கிளிய வருதோ அன்னைக்கு தான் இவங்க எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கார் மனோஜ் அப்படின்றது அவருக்கே தெரிய வரும். அது வரைக்கும் பாத்தீங்கன்னா மனோஜ் தன்னை ஒரு அறிவாளி, நான் பெரிய படிச்சவன், என்னை தாண்டி யாருமே படிக்கல அப்படின்ற ஒரு மெதப்பிலே இருப்பாரு. அந்த மெதப்பை உடைக்கணும் அப்படின்னா ரோஹிணியோட உண்மையான முகம் இதுதான், ரோஹிணி ஒரு சரியான ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்ற விஷயம் மனோஜுக்கு எப்ப உண்மை தெரிய வருதோ அப்பதான் அவங்களுக்கும் புரிய வரும். அது வரைக்கும் பாத்தீங்கன்னா ரோஹிணியை நம்பிக்கிட்டு தான் இருப்பாரு. நாளைக்கு எபிசோட் இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங்.